கும்ப லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிந்து கொள்வோம். கும்ப லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சனி வருகிறார். அதே போல கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவமாக சிம்மம் வருகிறது. அது சூரியனுக்குரிய பாவம். ஆக சனியும் சூரியனும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு வருகிற வாழ்க்கை துணை பிரகாசமான தோற்றம் கொண்டவராக இருப்பார். அறிவு மற்றும் ஆளுமை நிறைந்தவராக இருப்பார். கும்பத்தின் தன்மையுள்ள நீங்கள் வீண் பேச்சு, வீண் விவாதங்களை தவிர்ப்பீர்கள். ஆனால் உங்களது துணை சிம்மத்தின் தன்மை இருப்பதால் எதிலும் அதிகாரம், எதற்கும் விவாதம் என்ற சுபாவம் மிக்கவராக இருப்பார். நீங்கள் எதிலும் இறங்கி வேலை செய்யவோ கஷ்டப்படவோ தயங்க மாட்டீர்கள். ஆனால் உங்கள் துணையோ இருந்த இடத்திலேயே அதிகாரம் செய்து வேலை வாங்க நினைப்பார்கள். உங்களை நீங்கள் பெருமையாக எண்ணுவீர்கள். ஆனால் உங்கள் துணையோ தான் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அன்பு, ஆளுமை, பணம் போன்ற ஏதாவது ஒன்றினை அதிகமாக கொடுத்து உங்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள முயற்சி செய்வார்கள். உங்களது துணைக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். முழுமையாக இறங்கினால் மட்டுமே வாழ்க்கை சுபீட்சமாகும். களத்திர ஸ்தானத்தில் 3 நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. மகம், பூரம், உத்திரம். உங்கள் ஜாதகப்படி மகம் சம்பந்தப்பட்டால் எதையும் ஆராயும் தன்மை அதிகமாக இருக்கும். பூரம் சம்பந்தப்பட்டால் அன்பு பாசம் மிகுந்து இருக்கும். உத்திரம் சம்பந்தப்பட்டால் ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் முழுமையாக அடங்கி போனால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாகும். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை 60% மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமாக பலனை பெற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.